கொஸ்டின் நம்பர் 30 என்ன கொடுத்துருக்காங்க? கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு ஓருன்ற வேர்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்தில் ஸ்டார்ட் ஆகிற வேர்டு வரணுங்க. ஓகேங்களா? உயிரெழுத்தில் ஸ்டார்ட் ஆகிற வேர்டு அமைஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஒருன்ற வேர்டு யூஸ் பண்ணாங்கன்னா அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உயிர் மெய்யில் ஒரு வேர்டு அமைஞ்சிருந்தால் அந்த இடத்துல நம்ம ஒருன்ற வேர்டு யூஸ் பண்ணலாம். அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஓர். ஓருக்கு அப்புறம் என்ன சொல்லியிருந்தோம்? உயிரெழுத்து வரணும்னு சொல்லியிருந்தோம். உயிரெழுத்தில் ஸ்டார்ட் ஆகிறது என்ன கொடுத்துருக்காங்க? இடத்தில்ன்றது கொடுத்துருக்காங்க. ஸோ ஓருக்கு அப்புறம் பாருங்கள் உயிரெழுத்தில் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஓர் இடத்தில் அமர்ந்தான் அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொஸ்டினுங்க, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளிருந்து கொடுக்குறேன். மண் கூட்டல் அழகு அப்படின்ற வேர்டை சேர்த்து எழுதி என்ன ஆன்சர் வரும்ன்றதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டுருங்க. அதே மாதிரி Maths With MMK Telegram பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மேக்ஸ் மதன்குமார். Thank you.